தாருல் உலூம் ஜமீலியா அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி ஹாஃபில் A.S. முஹம்மது நாசர் அலி தாவூதி ஹஜ்ரத் அவர்கள்.
அஹ்மதுல்லாஹ அவ்வலன் கசீரம் முத்தவாலியா வ இன் கான தலாலு தூன ஹக்கி ஜலாலிஹி ஹம்துல் ஹாமிதீன் வ உஸல்லி வ உஸல்லிம் அலா ரசூலிஹி சானியா ஸலாத்தன் தஸ்தக்ரிகு மஅ சய்யிதில் பஷரி சாயிரல் முர்சலின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத் பாத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. قال نبينا صلى الله عليه وسلم لا يدخل الجنة قاطع كذا قالوا كما قال عليه الصلاة والسلام. கோடிகளிலும் லட்சங்களிலும் புரண்டு கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே,
மைக்கில் வர சொல்லி போட்டீங்க. நாளைக்கு பாருங்க இடி ரைடு வரப்போகுது, வருமான வரித்துறையில இருந்து வந்துட போறாங்க.
நடுவர் அவர்களே, இந்த மாதிரி யாரும் சொல்லி தங்களுடைய உரையை ஆரம்பிப்பதில்லை. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அருமை சொந்தங்களே என்றுதான் எல்லோரும் பேச்சை தொடங்குகிறார்கள். எனவே அதுதான் ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு சபைக்கு மன சந்தோஷத்தை தரும், மன நிறைவை தரும். எனவே மன நிறைவான வாழ்வை தருவது சொந்தம்தான் என்று ஆரம்பித்தவனாக என்னை உரையை தொடங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, அல்லாஹ் தஆலா சொத்து சொந்தம் இரண்டையுமே ஃபித்னா என்றுதான் கூறுகிறான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுடைய சொத்து சொந்தம் ரெண்டுமே ஃபித்னா தான், ரெண்டுமே முசிபத்து தான். ஆனால் இந்த இரண்டில் எது மன நிறைவை தரும் என்பதுதான் நம்முடைய பட்டிமன்றத்துடைய நோக்கம். இரண்டால் இரண்டையுமே மறுத்து விட முடியாது. மன நிறைவு எது தரும்? அந்த வகையில மன நிறைவை தருவது சொந்தம் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் சொத்து எப்படி என்று சொன்னால் ஏசி ரூம்ல இருக்கிறது மாதிரி. இப்ப கோடை வெயில் சுட்டரித்துக் கொண்டிருக்கிறது. 2 நாளுக்கு முன்னால வரை உலமாக்கள் எல்லாம் தொழுகை நடத்தி மழையை பொழிய வைத்து கோடையை விரட்டி விட்டார்கள். அது வேற விஷயம். கோடையில நாம் ஏசி ரூமுக்கு போறோமா இல்லையா? அந்த ஏசி ரூம்ல எப்படி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சந்தோஷம் ஏற்படுத்திக் கொள்றோமோ அதே மாதிரி தான் சொத்து. அந்த சொத்து மன நிறைவை தரும். ஆனா நிறைவான மன நிறைவை தருவது அந்த ஏசி ரூமுக்குள் வெளியே வந்து விட்டால் இயற்கை சூழல், அந்த சூழல் என்பது அதுதான் சொந்தம். எனவே ஏசு ரூம்ல இருக்கிற மாதிரி உள்ள சொத்து நமக்கு மன நிறைவான வாழ்வை தராது. இயற்கை சூழல் உள்ள சொந்தம் தான் நமக்கு மன நிறைவான வாழ்வை தரும் என்று உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, ஒரு வீட்டுல குழந்தை அழுது கொண்டிருந்தது. குவா குவா அப்படின்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த குழந்தை ருவா ருவா அப்படின்னு அழுது நினைச்சிட்டாங்க.
மௌலானா, வீட்டுல இருக்கவங்களுக்கு அடிச்சா உங்களுக்கு அடிச்சா ரூபா ரூபான்னு.
இல்ல, வீட்டுல இருக்க, நான் அந்த வீட்டுல இருந்தேன், அதே முக்கியம். நானும் அந்த வீட்டுல இருந்தேன். எல்லா பேரும் ரூபா ரூபான்னு கேட்டு சத்தத்தை கேட்ட உடனே என்ன செஞ்சான்னு கேட்டீங்கன்னா, 100 ரூபா நோட்டை எடுத்துட்டு வந்து காட்டினாங்க, அழுக நிக்கல. அடுத்தது 500 ரூபா நோட்டா காட்டினாங்க, அழுக நிக்கல. 1000 ரூபா நோட்டை எடுத்து வந்தாங்க, அழுக நிக்கல. 2000 ரூபா நோட்டையும் எடுத்து வந்தாங்க. இல்ல எதுக்குமே அழுக நிக்க மாட்டேது அப்படின்ட்டு சொத்து பத்திரம் இருக்கா இல்லையா அதையும் எடுத்துட்டு வந்துட்டா. இறுதியா சொத்து பத்திரத்தை அப்பயும் அழுக நிக்கல. இறுதியாக அந்த குழந்தையின் தாய் வந்து அந்த குழந்தையை தொட்டிலிருந்து தூக்கி அப்புறம் அடைவணைத்தது இல்லையா, அந்த அரவணைப்புல அந்த குழந்தை அப்படி அழுகை நிப்பாட்டியது. இதுதான் சொந்தம். ஏன் என்று சொன்னால் இங்க இதயமும் இணையமும் இதயமும் இணைகிறது. இந்த இதயமும் இதயமும் இணைகும் பொழுது அங்கே என்ன ஏற்படுகிறது? மன நிம்மதி ஏற்படுகிறது, மன மகிழ்ச்சி ஏற்படுகிறது, அது மன நிறைவை தருகிறது. எனவே எனதருமை நடுவர் அவர்களே, நிறைவான வாழ்வை தருவது சொந்தம் என்று நான் வாதிடுகிறேன். அடுத்து இந்த மாதிரி குழந்தை பருவத்திலிருந்து அப்படியே சொந்த பந்தங்கள் வாழ்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கைகளாக, மாமன் மச்சனங்களாக இந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது குறுக்க புயலாக வருவது சொத்து. இந்த சொத்து எப்படி என்று சொன்னால் கஜா புயல் மாதிரி. இந்த கஜா புயல் மாதிரி இந்த சொத்து வந்த உடனே அண்ணன் தம்பிக்கு விட்டு கொடுப்பதில்லை, தம்பி அண்ணனுக்கு விட்டு கொடுப்பதில்லை, அக்கா தங்கைக்கு விட்டு கொடுப்பதில்லை, தங்கை அக்காவுக்கு விட்டு கொடுப்பதில்லை. இதனால் தான் ஒரு கவிஞன் இப்படி பாடுகிறான்: மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, ஆனா மனிதன் மீது மண் ஆசைப்படுகிறது. எனவே பெரிய நடுவர் அவர்களே, சொத்து மன நிறைவான வாழ்வை தராது, சொந்தம் தான் மன நிறைவான வாழ்வை தரு. எதிரணிகள் இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் சொத்து சொத்து என்று பேச வந்திருக்கிறார்கள். அதனால்தான் 3 பேர்கள் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க. அவர்களுக்கு இந்த ஹதீஸை நான் யாவப்படுத்துகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், யகூல் இப்னு ஆதம மாலி மாலி, ஆதமனை மகன் எனது சொத்து எனது சொத்து என்று சொல்கிறான். வஹல்லக்கம் மாலிக, உனது சொத்து எது? இல்லா அகல்தப்ப அபனைத்த, நீ உடுத்தி நீ திண்டு கழித்தது. அவர் அபிஸ்தப்ப அபலைத்த, நீ உடுத்தி கிழித்தது. அவத்த சத்தகத்தப்ப அம்லைத்த, நீ சொந்த பந்தங்களுக்கு சோறு கொடுத்து கொடுத்து சேமித்து வைத்தாயே, அதுதான் உங்களுடைய சொத்து. எனவே பெரியார் அவர்களே, அருமை நடுவர் அவர்களே, எதிரணியர்களே, சொத்து மூலியமாக நம்முடைய சொந்தத்தை அரவணைத்து அவர்களையும் சேர்த்து கொண்டு வாழ்ந்தால்தான் மன நிறைவான வாழ்வை தரும். எனவே மன நிறைவான வாழ்வை தருவது சொந்தம்தான். அருமை நடுவர் அவர்களே, 2016 நவம்பர் 8 உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அன்று பண மதிப்பு இழப்பு ஏற்பட்டது. சொத்து செல்லாம போனது, காசு பணங்கள் செல்லாம போனது. காசு பணங்கள் என்றாவது ஒரு நாள் செல்லாமல் போய்விடும். ஆனால் சொந்தம் என்பது செல்லாமல் போகாது. என்று ஒரு குழந்தை பிறந்ததோ அந்த குழந்தைக்கு தாயும் தந்தையும் அவர்கள் தான், அக்காவும் அண்ணனும் தந்தையும் அவர்கள் தான். இல்ல இந்த நான் தந்தையை மாற்றிக்கொள்கிறேன், அதாவது இந்த தாயை மாற்றிக்கொள்கிறேன், இந்த அண்ணனை மாற்றிக்கொள்கிறேன், இந்த தந்தையை மாற்றிக்கொள்கிறேன் என்று யாரும் மாற்றவும் முடியாது, இல்லாமலும் போகாது, செல்லாமலும் போகாது. ஆனா சொத்து செல்லாமல் போய்விடும். எனவே மன நிறைவான வாழ்வை தருவது சொந்தம் ஒன்றுமே. பெரியார்களே, சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரே ஹிராவிலே இருக்கிறார்கள். நமது நடுவர் அவர்கள் மக்கா முக்கர்ரமாவிலே இருக்கிறார். அவர்கள் அதிகமாக அங்கே செல்வது வழக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே தவம் இருந்தார்கள். உங்களுக்கெல்லாம் அந்த சரித்திரம் தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இக்ரா என்று சொன்னார்கள். மா நபி காரியின், எனக்கு ஓத தெரியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த சம்பவம் நடந்து சூரத்துல் அலக் என்ற சூரா இறங்கியது. அந்த சூரா இறங்கியதுக்கு பின்னால் அது பெரிய சம்பவம், சுருக்கமாக உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா நமக்கு என்ன ஒரு சிந்தனை என்று சொன்னால், அந்த ஹிரா என்ற கோயிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு வீட்டுக்கு வந்து ஜம்மீலூனி ஜம்மூலனி ஜம்மீலூனி ஜம்மீலூனி, ஹதீஜாவை எனக்கு போர்த்து போர்த்து என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போர்த்தினார்கள். ஜம்மலுஹு ஹத்தா ஸஹப அன்ஹு ரஹு, அவர்களுடைய பயம் போகும் வரை போர்த்தினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த நடந்த விஷயத்தை, ஹிரா கோயிலில் நடந்த விஷயத்தை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லக்கத் ஹஷீது அலா நஃப்ஸி, எனக்கு பயமாக இருக்கிறது என்று கூறினார்கள். இப்பொழுது ஆயிஷா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள்,
மௌலானா ஹதீஜா நாயகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்மீலூனி யா ஹதீஜான் சத்தம் போட்டு இருக்கும் போது உடனே போர்வை எடுத்து பொருத்தி விட்டாங்க ரசூல்லா ஓடி வரும்போது. இன்னைக்கு நம்ம ஹதீஜானா என்ன சொல்லியிருப்பாங்க?
நம்ம ஹதீஜா என்றால் அவர் பரவசமா இருக்காங்க. உங்க வீட்டுல எப்படி தெரியல, உங்க வீட்டுல எப்படி தெரியல,
என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நடந்ததை சொன்னா தான் வீட்டுக்குள்ள விடுவேன்னு இருப்பாங்க.
இந்த எங்க ஹதீஜா
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, இப்படி எல்லாம் பயந்து வரலாமா, முன்னபடி சொன்னா இல்லையான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கதீஜா நாயை அப்படி செஞ்சாங்க.
இல்ல, மற்ற ஊர்கள் உள்ள ஹதீஜா தான் அப்படி, நம்ம ஊரு ஹதீஜாக்கள் அப்படி அல்ல. ஏன்னா நம்ம வீட்டுக்கு போகணுமா இல்ல, நைட்டு நம்ம ஊரு நடுவரம் போய் ஆகணும். ஆனா நம்ம ஊரு ஹதீஜாக்கள் என்னங்க நடுவர் ஒத்துக்கொள்கிறீங்களா? நம்ம ஊரு ஹதீஜாக்கள் அப்படி அல்ல, மற்ற ஊர்ல இருக்கலாம். பெரியார் அப்பொழுது பயமா இருக்குது என்று சொன்ன உடனே ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் சொந்தத்துடனே சேர்ந்து வாழ்கிறீர்கள், சொந்தத்துடனே சேர்ந்து வாழ்கிறீர்கள்.